மதுராந்தகம் அருகே கோடை காலத்தில் தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் கிராமத்தை காலி செய்து விடுவதை தவிர வேறு வழியில்லை என கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் செந்தில்குமார். செந்தில்குமார், வணக்கம். கிராம மக்கள் என்ன தெரிவிக்கிறார்கள்? மேலும் தகவல்களை சொல்லுங்க.
செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஒன்றியத்துக்குட்பட்ட முப்பத்தி ரெண்டு சிறுமயிலூர் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் சுமார் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் வந்து பல ஆண்டுகளாக இவர்கள் குடிக்கும் குடிதண்ணீர் இவர்கள் வசிக்கும் சுடுகாட்டில் உள்ள எரிமேடு பக்கத்தில் உள்ள கிணற்றுலேருந்து தண்ணி குடிச்சிட்டு வராங்க. அந்த தண்ணீர் குடிக்கிறதுனால சில உடலில் உபாதைகள் வந்து நோய் வருவதாக கூறி இவங்க அரசாண்ட அரசு சார்ந்த அதிகாரிகிட்ட தங்கள் கிராமத்துக்கு புதிதாக குடிநீர் கிணறு அமைக்கணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கை ஏற்ற ஊராட்சி
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
நிர்வாகம் அந்த கிராமத்துக்கு புதிதாக ஏழு மாதத்துக்கு முன்னாடி பதினாலு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அந்த கிராமத்தில் உள்ள ஓடையில் ஒரு கிணறு அமைச்சிருக்காங்க. கிணறு அமைச்சிருக்காங்க. அந்த கிணறும் ஓடையில் அமைச்சதுனால கிணத்தை சுற்றி சிமெண்ட்டு கட்டை கட்டியிருக்காங்க. அந்த சிமெண்ட்டு கட்டைகள் வந்து பயன்பாட்டு கிணறு வராமலே சிதலம் அடைஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் சிறுமயிலூர் கிராம மக்கள் வசிக்கக்கூடிய கிராம பகுதியில் உள்ள கிட்டத்தட்ட இருபத்தேழு லட்சம் ரூபாய் செலவு மதிப்பீட்டில் அறுபதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல் நீர்த்தேக்க தொட்டி ஒன்று கட்டிருக்காங்க. அந்த தண்ணி டேங்க் கட்டியும் கிட்டத்தட்ட ஏழு மாதங்கள் ஆகியும் அதுவும் மக்கள் பயன்பாட்டுக்கு வரல. இந்த மக்கள் அந்த மேல் நீர்த்தேக்க தொட்டியும் அந்த கிணற்றையும் மக்கள் குடிநீர் பயன்படுத்துறதுக்கு வேணும்னு சொல்லிட்டு துறை சார்ந்த அதிகாரி, அதாவது சித்தாமூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் மனு கொடுத்துருக்காங்க, ஊராட்சி நிர்வாகத்தினர் மனு கொடுத்துருக்காங்க, ஊராட்சி செயலாளர் மனு கொடுத்துருக்காங்க. அதாவது எங்களுக்கு தண்ணீர் உடனடியாக வழங்கணும். ஏன்னு சொன்னால் அரசு நிதியில் கட்டப்பட்ட கிணறும் தொட்டியும் இதுவரை கடந்த ஏழு மாதம் ஆகியும் பயன்பாட்டுக்கு வரலன்றதுனால இதை வந்து கோரிக்கையாக வச்சாங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த மக்களுக்கு குடிநீர் வரல.
தகவல்களுக்கு நன்றி செந்தில்குமார். அந்த கிராம மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
நான் கல்யாணம் பண்ணின்னு வந்து பதினோரு வருஷம் ஆகுது. பதினோரு வருஷத்துல ஒரு வருஷம் பக்கத்து தெருவில் போய் தண்ணி எடுத்தேன். இந்த பத்து வருஷமா ஒரு கிலோமீட்டர், அரை கிலோமீட்டர், ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி போய் எங்க தண்ணி கிடைக்குதோ அங்கதான் நாங்க தண்ணி எடுக்கிறோம். எங்களுக்கு தண்ணியே எங்க கிடைக்கல. ஒவ்வொரு முறையும் கிராம பஞ்சாயத்து வரும், தலைவருங்க வருவாங்க, அவங்க கிட்ட நாங்க சொல்லுவோம் தண்ணி வேணும்னு. ஓட்டு கேட்டு வரும்போது கூட தண்ணி நாங்கள் கண்டிப்பாக இந்த வருஷம் ரெடி பண்ணி விடுவோம்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் எங்களுக்கு தண்ணியே வரல. நாங்கள் இந்த பத்து பதினோரு வருஷமா ஒரு கிலோமீட்டர் குறைஞ்சது ஒரு கிலோமீட்டராவது நாங்கள் தள்ளி போய் தான் தண்ணி எடுத்துட்டு வரோம். எங்களுக்கு தண்ணி பக்கத்தில் கிடைக்கல. புதுசாக இப்போ பக்கத்தில் ஒரு டேங்க்கு கட்டினாங்க. அந்த டேங்கு கட்டி ஏழு மாதம் ஆகுது. அதுக்கு ஒரு கிணறு எடுத்தாங்க. அந்த கிணறு எடுத்து ஏழு மாதம் ஆகுது. ஏழு மாசத்துல அந்த கிணறு இடிஞ்சு இடிஞ்சு அதுக்குள்ளவே உழுது. அதனால அதை சீல் வச்சுட்டாங்க. எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க. பத்து வருஷமா எங்களுக்கு நல்ல தண்ணி கிடைக்கணும். ஏற்கனவே இருக்கிற கிணறு வந்து சுடுகாட்டில் இருக்குது, பக்கத்துலேயே எரிமேடை இருக்குது. இந்த தண்ணி தான் நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கோம். எங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கணும். நாங்கள் இந்த Thanthi TV மூலியமா வெளில வரோங்க. நன்றி.